ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ப்ராஜெக்ட் வித் அட்லி அப்படிங்கிறது இப்போ பாலிவுட்லேருந்து அந்த நியூஸ் பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த வடை பேச்சு கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க நம்ம சொன்ன நியூஸை எவனோ வந்து உருட்டிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு கிடந்தாங்க. ஆனால் இப்போ என்ன கன்ஃபர்மேஷன் நடக்குது அப்படின்னா பெரிய பெரிய ஆர்டிகல்ஸ்லேருந்து பாலிவுட்டில் இருக்கக்கூடிய தடம் பதித்த ஒரு பயங்கரமான ஒரு ட்ரஸ்ட்ஃபுல்லான ஒரு சோர்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அட்லி அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு கண்டிப்பாக கமல்ஹாசன் சார் இந்த ப்ராஜெக்டில் இருக்கார் அப்படின்ற அறிவிப்பு வந்த பிறகு உங்கள் மூஞ்ச எங்கே போயிடா வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஆர்டிக்கலில் கேட்டிருக்காங்க. ஈவன் தோ ரூமர்ஸ்ன்னு சொன்னால் கூட அது ரூமர்ஸ் கிடையாது, உண்மைதான். கமல்ஹாசன் அட்லி சல்மான் கான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டே. பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ஆயிரம் கோடி நொறுங்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கர பில்டப்பில் வந்து பாலிவுட் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் நிறையா ட்ரஸ்ட்ஃபுல் சோர்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கிற அப்டேட்டு. ஏன் அட்லி கூட ஈவன் சொல்லியிருக்காரு, எனக்கு சல்மான் கான் கூட நான் ஒர்க் பண்ண போகிறேன் அடுத்த படத்துக்கு, கமல் சாருக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் நான் வந்து கிராக் பண்ணிட்டு இருக்கேன், he's a bible of the Indian cinema அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்டை அப்படியே எடுத்து போட்டு கமல் சார் அப்படியே லாக் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ என்னவா இருந்தாலும் கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டுக்கு பயங்கரமான போட்டி இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அது யார் பண்ண போகிறா, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட். ஏன்னா வில்லன் அப்படிங்கிற போது ஒரு கொஞ்சம் தான் வந்து சீன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது, இல்லை ஈக்குவலான ஒரு ரோலா அப்படிங்கிறது தெரில. பட் டபுள் ஆர் சப்ஜெக்ட் இருந்துச்சுல்ல, ட்ரிபிள் ஆர், அதில் வந்து ராம் சரண் அவர்கள் மற்றும் ஜூனியர் என்டிஆர் இருந்தாங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸை ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நியூஸ் வந்து சும்மா காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அடுத்து சிவகார்த்திகேயனுடைய அமரன், ராஜ்கமல் இன்டர்நேஷனலுடைய ப்ரொடியூசர், பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து வேகமாக போயிட்டு இருக்கு. டப்பிங் வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கான ஒரு படம் வந்து குறும்படம் வந்து போட்டு காமிச்சிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ சிவகார்த்திகேயன் வந்து கற்று கற்று கத்திட்டு இருக்காப்புல. ஸோ படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நாமளும் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து சுந்தர் சி அவர்கள் அவருடைய நம்ம அன்பே சிவம் படத்துக்கு அப்புறம் கமல் சார் கூட ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி இப்போ ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காராம். அதற்கான ஸ்டோரியும் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்களோட அசிஸ்டன்ஸ்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு சுவையான அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டார். என்ன அப்படின்னா, நான் ஏன் திருப்பி கமல் சாருக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, மிச்சம் எல்லா படமும் என்னை வந்து ஒரு படமாக தான் ஒரு ஃபினான்சியலாக நான் வந்து தூக்கி நிப்பாட்டுச்சு. ஆனால் இந்த அன்பே சிவம் படம் தான் என்னுடைய குழந்தைகளுக்கான ஒரு லைஃபும் கிடச்சிச்சு, என்னை ஒரு ரெக்கக்னைஸ்டு டேரக்டராகவும் வந்து மாற்றுச்சு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பகிர்ந்துருக்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, சுந்தர் சி அவர்கள் வந்து லாஸ்ட்டாக அட்மிஷனுக்காக ஸ்கூலுக்கு வந்து போகும்போது அன்பே சிவம் ரிலீஸ் ஆகி ஒன் இயர் கழிச்சு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவர் சீட்டு கேட்டிருக்காரு, ஒன்று இல்லைன்னு இருக்காங்க. எங்க படம் அப்படின்னு சொல்லி டேரக்டர்னு சொன்னோடனே அதை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நான் ஹிந்தியில் ஒரு படம் பார்த்தோம், அடுத்து வந்து அன்பே சிவம் ஒரு படம் பார்த்தோம்னு சொன்னோடனே அப்போ வந்து இவர் தான் டேரக்டர் அப்படின்னு இருக்காங்க. நீங்களா டேரக்டரு? மொதல் சீட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அன்பே சிவம் டைரக்ட் பண்ணவருக்கு நான் எப்படி சீட்டு கொடுக்காம இருக்க முடியும், போடுறா சீட்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதில் வந்து சுந்தர்சி மிரண்டு போயிட்டு கமல் சார் சொன்னது ஞாபகம் இருக்கு எனக்கு, அதாவது இந்த படம் வந்து உங்களை கண்டிப்பாக எந்த ஒரு இதுலையும் தள்ளாது, நீங்கள் இதனால் வந்து கண்டிப்பாக பெருமை தான் படுவீங்கன்னாரு. கண்டிப்பாக அது பெருமை தான் பட்டிருக்கேன். இன்னொரு படமும் நான் வந்து கமல் சாரை இயக்குவதற்கு தவம் கிடைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ சீக்கிரம் சுந்தர்சி அவர்கள், பட் நீங்கள் பேச வந்துட்டு வச்சுட்டு எப்படி நீங்கள் கமல் சாரை வந்து இது பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த லெவலில் இருக்குன்ட்டு. அப்புறம் விஜய் டிவி கமல் சாரை சீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனாலே விஜய் டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு ஆப் அடிச்சிட்டார். என்ன அப்படின்னா ஸ்பான்சர்ஸ் அப்படின்றது கமல் சாருக்கு எப்பயுமே நீங்கள் சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலாச்சும் இருக்கும், குறைஞ்சது நான் சொல்கிறேன், அதிகமாக எட்டு வரைக்கும் போயிருக்கு. ஆனால் இப்போ விஜய் டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து இவங்க கலாய்ச்சி போடுறேன்னு சொல்லிட்டு ரெட் கார்டு ப்ரோமோலாம் உள்ள தூக்கி போட்டாங்க. ஏன்டா ஷோலாம் முடிஞ்சு போச்சு, ரெட் கார்டு ஏதோ கொடுத்துட்டாரு அவர், அது தப்பாக கொடுத்தாரு இல்லை கரெக்டாக கொடுத்தாரு அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நீ புது ஹோஸ்ட் வச்சு பண்ணும் பொழுது மக்கள் வந்து அப்படி பிடுங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீயே வந்து ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு ஆ வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி பேசாதீங்க, வள வள கொல கொலன்னு பேசாதீங்க, மிளகா பஜ்ஜி மாதிரி பேசுன்ற மாதிரி உனக்கு எதுக்கு அதை மூடிக்கிட்டு? அப்போ என்ன எம்முக்கு நீ எட்டு வருஷம் கமல் சாரை வச்சு குடும்பம் நடத்தியிருக்க, அந்த ஷோவுக்கு உட்காந்து வாங்க சார் டெய்லி வாங்க சார்னு சொல்லி கெஞ்சி பிச்சை எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு புளிப்பு எடுக்குது. அதுக்கு தான் ஆண்டவன் ஒரு ஆப் வச்சிட்டான் பார்த்தீங்களா, உனக்கு ஸ்பான்சர்ஸே கிடையாது மூடிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பஞ்சு மிட்டாய் விற்கிறவனும் அப்புறம் வந்து புகை போடுறவன், அதாவது சாம்பிராணி புகை போடுறவங்ககிட்டையும் போய் இப்போ நின்றுட்டு இருக்காங்க ஸ்பான்சர்ஸ்க்கு. ஸோ அந்த லெவலுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ கமல் சார் விஜய் டிவிக்கு மொத்தமாக சீனை முடிச்சு விட்டாரு. இனிமேல் உங்கள் வரவே மாட்டேன்டா. இதுக்கு இனிஷியல் லான்ச்சுக்கு விஜய் சேதுபதி ரெக்வஸ்ட் வச்சிருந்தார் சார், கமல் சாரை கூப்பிட்டு வந்துருங்க ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மாதிரி அப்படி போயிட்டு அப்புறம் நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து முடியாதா போடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டாராம். இன்னொன்று என்னன்னா பழைய கண்டஸ்டன்ஸே உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு பிளான் பண்ண உடனே ஆ இவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு என்ன இவங்க டிஆர்பிக்கு பகடக்காய வச்சது போதும், இனிமேல் நானும் டாட்டா பை பை அப்படின்ற மாதிரி கமல் சார் கரெக்டான ஒரு நேரத்தில் ஒரு சூப்பரான ஒரு டெசிஷன் எடுத்திருக்காரு. பாவம் விஜய் சேதுபதி இப்போ தான் எல்லாரும் போல்றாங்க. ஆனால் போக போக வெளியே வச்சுட்டு இருக்க பிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அடி அடி அடிப்பாங்க அவங்க போட்டு, ஏய் விஜய் சேதுபதி என்னய்யா அப்படின்ற மாதிரிலாம் போட்டு அடி அடிக்க போகிறாங்க. பாவம் விஜய் சேதுபதி அப்படிங்கிறது தான். பட் விஜய் டிவி என்ன தான் ஏமாற்றி இது பண்ணாலும் கடைசி உங்களுக்கே ஆப் வந்துருச்சு பார்த்தியா அப்படிங்கிறது தான். அடுத்து ராதா ரொம்ப அருமையாக சொன்னார், இந்த மாதிரி கமல் சாரை ஹேட் பண்ணலாம், ட்ரோல் பண்ணலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஆனால் அவர் சொல்கிறது தான் நிஜம், அவர் சொல்கிறது தான் நடக்குது, அதை அக்செப்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்ற மாதிரி ராதா ரவி ரீசெண்டாக ஒரு வீடியோவில் வந்து பேசியிருக்காரு. அதில் என்னன்னா ஒன்றும் கிடையாது, அது ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து முதல்ல சொல்லியிருந்தாங்க போல், கமல் சார் விஷயம் சொல்லும் விழுது மாதிரிலாம் இதெல்லாம் வராது சார் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது வந்த பிறகு கமல் சார்லாம் கத்துனாங்களாம் முதல் எல்லாம், என்ன சார் நீங்கள் சும்மா லூஸ் தானே பேசிட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே இப்போ வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்போ கமல் சார் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்ற மாதிரி ராதாரவி வந்து பேசியிருக்காரு, அது உண்மைதானே. அப்புறம் நம்ம டொவினோ தோமஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக கமல் சார் மும்பையில் மீட் பண்ணுற வாய்ப்பு கிடச்சிச்சு போல். அப்போ பலதரப்பட்ட மக்கள், அதாவது தமிழ் பேசுகிறவங்க, இங்கிலீஷ் பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க எல்லாருமே கமல் சார் சூழ்ந்து அவங்கவுங்க லாங்குவேஜை பேசிகிட்டு இருக்காங்களாம். இப்போ கமல் சார் எல்லாத்துக்கும் வந்து அவங்கவுங்க லாங்குவேஜை பதில் சொல்லிட்டு இருக்காராம். இதை பார்த்த டொவினோ தாமஸுக்கு வந்து ஆஹா யாரா அவன், எந்த ரகத்தில் சேர்க்கறதுன்னு தெரியலையே என் ஆண்டவனே அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து அமேஸ் ஆகிட்டாராம். எப்பட்றா அப்படின்ற மாதிரி அவருக்குள்ள ஒரு குதூகலம் அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல். அப்புறம் சிவானா அவர்கள் சும்மா அடிச்சு நொறுக்கிட்டார். பாலிவுட்டாக இருந்தாலும் சரி, காலிவுட்டாக இருந்தாலும் சரி, அப்புறம் சாண்டல்வுட்டாக இருந்தாலும் சரி, மாலிவுட்டாக இருந்தாலும் சரி, நம்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். அவருடைய நடிப்பு மாதிரிலாம் ஒரு வெங்காயம் நடிக்க முடியாது. அவர் வந்து ஸ்க்ரீனில் இருந்தாலும் நான் டிக்கெட்டை கிழிச்சு ஸ்க்ரீனை வந்து கொளுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஏய் சிவானாவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ம் இவர் பெரிய ஸ்டாரு, இவர் இப்படி இப்படி பேசியிருக்காப்புல அப்படின்ற மாதிரி நமக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. அடுத்து தக் லைஃப் பிஜிஎம் ரகுமான் மிரட்டி இருக்காராம். இந்த ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவருக்கு சவுண்ட் டிசைனர் இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்காரு, தக் லைஃப்பில் ரெண்டு ஷாட் மூணு ஷாட் நான் பார்த்து வியந்துட்டேன். ரீ ரெக்கார்டிங்கில் அப்படி மேய்ஞ்சிருக்காப்புல மனுஷன், பிரித்து தள்ளிட்டாப்புல, அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. டேய் என்னடா ஓவராக பில்டப் பண்ணுறீங்க, பயமாக இருக்கடா பில்டப் பண்ணுறப்ப தான். அதாவது நான் வந்து என்ன யோசிச்சேன் அப்படின்னா, இனிமேல் தக் லைஃப் பற்றி என்ன மேட்ரு வந்தாலும் அதை அப்படியே சைலண்ட்டாக போயிட்டு எடுத்து நான் சொல்லணும், தக் லைஃப்பில் வேறு மாதிரி பிஜிஎம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே போயிடணும். அதை விட்டு அவன் பார்த்தேன் பேசினான் அப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வடை பேச்சு இந்தியன் டூ வந்து இந்த பெஞ்சிலேயே பயங்கரமான படம், இந்த மாதிரி ஒரு படம் வந்ததே கிடையாதுன்னு சொல்லி உருட்டுனாங்க, ஞாபகம் இருக்கா? இப்போ வந்து பதில் சொல்ல முடியல. இப்போ எடுத்து கேட்டுட்டு இருக்காங்க, எந்த பெஞ்சுடா சொல்கிறா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம் வந்து வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நானும் வந்து இவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கேன் அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மெய்யழகன் டேரக்டர் பிரேம்குமார் அவர்கள், அவர் மெய்யழகன் ஒரு படம் எடுத்தார், அப்புறம் வந்து நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் எடுத்தார். ஆனால் அவர் வந்து மகாநதியிலேருந்து மீளவே இல்லை. எல்லா இன்டர்வியூலையும் போய் மகாநதி படம் என்னை ரொம்ப பாதிச்சிருச்சுங்க, கமல் சார் எப்படி பண்ணாருன்னு தெரியல, ஒவ்வொரு சீன் நான் பார்க்கும்போது நான் இப்போ லிட்ரலாக வந்து அழுவேன். ஒரு ஒரு சீன் நான் எழுதும் போதும் எப்படி அந்த மாதிரி சீன் நான் கொண்டு வரணும், ஒரு ஒரு சீனை நான் எப்படி கொண்டு வரணும் அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி எழுதுறேன் அப்படின்ற மாதிரி, என்னடா இது உன் படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணால் மகாநதி கமல்ஹாசன் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எங்கே இருந்தாலும் விதை ஆண்டவர் போட்டது அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ என்ன ஹெச் வினோத் அவர்களே, படம் வந்து புது படம், தளபதி கூட நான் பண்ண போகிறேன், நீங்கள் டார்ச்சை வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. இது Kamal sir K S two thirty த்ரீல தூக்குனதாச்சே. அப்போ கமல் சாரும் நீங்களும் உட்கார்ந்து இருந்த ஸ்டோரியை தான் விஜய்க்கு போய் சொல்லியிருக்கீங்க. விஜய் அதை எடுக்கிறாங்க கரெக்டா? ஏன் வினோத் அவர்களே வேற மாதிரி பண்ணியிருக்கலாம்ல. சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் ஆண்டவருக்கு கொஞ்சம் கிரெடிட்டாச்சும் கொடுங்க சரியா? K S two thirty three drop விடுங்க. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.